மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கு ஒரு புகார் அளிக்க வந்திருக்கோம். புகார் என்னவென்று பார்த்தால், முருகபக்தர் மாநாடு என்ற பெயரில் மதுரையில் மிகப்பெரிய ஒரு கலவரம் செய்யக்கூடிய எண்ணத்தில் வரக்கூடிய.
And the first abode of Lord Muruga, Thiruparankundram, is sought to be snatched away from the Hindus by the anti-Hindu forces. There was a, a legal battle, and in nineteen thirty-one it was won by the Hindus. But yet uh, the Hindus are uh, may, threatened to uh, lose the abode of Lord Muruga. So the Hindu Munnani has uh,
H Raja மேல இந்த விஷயத்துக்காக வழக்கு பதிவு செய்யப்படணும், அவர் கைது செய்யப்படணும் அப்படிங்கிறதான். ஏற்கனவே திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவேன்னு சொல்லி பேசின H Raja ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் வந்த தீர்ப்பு வந்து திருப்பரங்குன்றம் சம்பந்தமா அந்த தீர்ப்புல இந்து விரோத தீய சக்திகள் murugan மலையை அபகரித்து கொண்டார்கள். அந்த murugan மலையை அபகரித்து கொண்டதற்கு எதிராக தொடர்ச்சியாக நாங்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். இந்து முன்னணி போராடிக்கிட்டு இருக்கு. இந்து முன்னணியோட போராட்டத்தினுடைய தொடர்ச்சி தான் இந்த மாநாடு அப்படின்னு சொல்லி வெளிப்படையாவே வந்து பேசுறாரு.
ஊரு பூரா பிள்ளைகளுக்கு பேர் murugan தான் வைக்கிறாங்க. அப்போ ஊருக்கு பூரா முருகனா இருக்கிறவர் கோயிலில் மட்டும் எப்படி சுப்பிரமணியனா மாறினாரு? ஆக பார்ப்பன கும்பல் திட்டமிட்டு கோயிலை தன் பேர்ல பட்டா போட்டு எழுதிட்டாங்க.
மிரட்டி பணம் வாங்குறது, அடிச்சு பணம் வாங்குறது, இந்து முன்னணியின் பேர்ல முருகன்ற பேர்ல ரவுடித்தனமா ஒரு குரூப் இயங்கிக்கிட்டு இருக்கு. இதை வந்து கண்காணிக்கு உட்படுத்தி அரசு வந்து அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க.
நாங்க வந்து காவல்துறை கண்காணிப்பாளர்களை பார்க்க வந்திருக்கோம். அவர் சம்பந்தமா புகார் கொடுக்க வந்துள்ளோம். எனவே அவர்கள் மேல் புகார் அளித்து அந்த புகாருக்கு அவர்கள் மேல வழக்கு தொடர வேண்டும். இது போன்ற நிகழ்வில் H Raja போல எந்த நபர்களும் கலந்து கொள்ள கலந்து கொள்ளக்கூடாது என்பதுதான் எங்களோட.
இன்றைக்கு மாவட்ட கமிஷனர் அவர்களிடம் ஒரு புகார் மனு கொடுக்க வந்திருக்கிறோம். குறிப்பாக அந்த புகார் மனுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் H Raja மீண்டும் வந்து இந்த முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு ஒரு அழைப்பு அழைப்பு விடுத்திருக்காரு. அந்த அழைப்புல என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், மொத்த மலையும் முருகனுக்கு சொந்தம்னு சொல்லி முப்பத்தி மூ முப்பத்தி ஒன்றில் ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு. ஆனால் நீங்கள் மலையை ஆக்கிரமிக்க திட்டமிட்டு ஒரு கும்பல் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்து விரோத சக்திகளும் தொடர்ந்து செயல்படுறாங்க. அப்போ இந்த கும்பலுக்கு பாடம் புகட்டும் விதமாக நம்ம வந்து மதுரையில் ஒரு மாநாடு நடக்க இருக்கு. இந்த மாநாட்டுக்கு எல்லாரும் வாங்க. அப்போ இந்த மாநாட்டினுடைய நோக்கத்தை தெளிவாக வந்து H Raja வந்து வெளிப்படையாக பேசிட்டாரு. இது சிறுபான்மை மக்களுக்கு எதிராகவும், குறிப்பாக இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய மலையை தான் மையப்படுத்தி உங்களுடைய இந்த மாநாடு நடக்குது அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்திட்டார். ஆனால் இன்றைக்கு தொடர்ந்து இந்து முன்னணியை சேர்ந்த நபர்களாக இருக்கட்டும், இன்றைக்கு நீதிமன்றமாக இருக்கட்டும், காவல்துறை எல்லாமே என்ன சொல்கிறாங்க, இது ஒரு பக்தர் மாநாடு தானே, இதை ஏன் நீங்கள் தடுக்கிறீங்க, இதை ஏன் வந்து எதுக்குறீங்கன்னு சொல்லி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் H raja வந்து பிப்ரவரி நாலுலையும் தெளிவாக அவர் சொன்னார். என்ன சொன்னார்? திருப்பரங்குன்றத்தை நாங்கள் அயோத்தியா மாற்றுவோம், நாங்கள் வந்து த த சிக்கந்தர தற் தர்காவை தகர்ப்போம்னு சொன்னார். இன்றைக்கு அவர் ஸ்டேட்மெண்ட்டை தெளிவாக வந்து வச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ இதை மீண்டும் மீண்டும் நம்ம வந்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னா, இவர்களுக்கு உள்நோக்கம் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய மத நல்லிணக்க ஒற்றுமையோடு வாழக்கூடிய மக்களை பிளவுபடுத்துவது, தொடர்ந்து இந்த மக்களுக்கு எதிரான ஒரு கருத்தை பல்வேறு தமிழ்நாடு முழுவதும் பரப்புவது, தமிழ்நாடு முழுவதும் ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவது அப்படிங்கிற உள்நோக்கத்தை கொண்டு தான் இன்றைக்கி பிஜேபியை சேர்ந்த நபர்கள் இன்றைக்கி ஒவ்வொரு இடத்துலையும் கரைசல் பண்ணுறான். இன்றைக்கி திரு தேனி மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கே போய் நாங்கள் வேலு யாத்திரை போகிறேன்னு சொல்கிறான். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பிஜேபிக்காரன் போய் நாங்கள் கோயிலுக்குள்ளே போய் நோட்டீஸ் கொடுக்குறேங்கிற பேரில் இன்றைக்கி வந்து இந்த நோட்டீஸை வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிறான். இப்படி எல்லா இடங்கள்லையும் பிஜேபி தான் இன்றைக்கி இறங்கி களத்தில் இறங்கி இந்துக்களுக்கு விரோதமாக இன்றைக்கி வந்து திமுக இருக்குது, இன்றைக்கி அறநிலைத்துறை பார்த்தீங்கன்னா ரவுடிகளை கூட்டமாக இருக்குன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்களுடைய உள்நோக்கங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. சட்டமன்ற தேர்தலில் எப்படி ஜெயிக்கிறது, இந்துக்களுடைய ஓட்டை எப்படி அறுவடை பண்ணுவது அப்படிங்கிற ஒரு இலக்கம், இறுதி இலக்காக தர்காவை திறத்து இன்னைக்கு மத நல்லிணக்கத்தை சிதைக்கிறது அப்படிங்கிறதான். இதில் இன்னொரு விஷயமும் நாங்கள் புகார் மனு கொடுக்க வந்திருக்கோம். ஏற்கனவே பிப்ரவரி பத்தில் ஒரு பாடல் வெளியிட்டாங்க. அதாவது வந்து மானமுள்ள ரோசமுள்ள வீரமுள்ள தமிழனா தான் நீ வா, ஏன்னா இன்னைக்கு வந்து மலையில தர்கா கட்டிக்கிட்டான், தொழுகை நடத்திட்டான், மலையை ஆக்கிரமிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் வரியை போட்டாங்க. இந்த பாடல் வரி என்பது முழுக்க முழுக்க எப்படி வன்மம் கொண்டதா இருக்கு, தமிழர்களையும் இந்துக்களையும் எப்படி வந்து இந்த கலவரத்துக்கு ஆள் சேர்க்கும் விதமாக இந்த பாடல் என்பது அமைஞ்சிருக்கு. ஒரு இஸ்லா சிறுபான்மை மக்களை இன்றைக்கு எப்படி திட்டமிட்டு எதிரிகளை காமிச்சிருக்கிறான், அதற்கான காட்சிகள் அந்த வீடியோ அந்த ஒரு வாலில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரத்தம் சொட்டுற மாதிரி அந்த வாள்கள்லாம் வச்சு காமிச்சாங்க. இங்கே அந்த பாடலை இது எவ்வளோ பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமா இருக்குதுன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே மனு கொடுத்து சைபர் கிராம் மூலமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு அந்த பாடலை தடை செஞ்சிருந்தாங்க. ஆனால் அந்த பாடலை சமீபத்தில் மீண்டும் ஒரு இரண்டு மூன்று நாளைக்கு முன்னாடி மீண்டும் ரிப்ளை பண்ணி இன்றைக்கு சுகுமாரன் சொல்லக்கூடிய பிஜேபி சேர்ந்த நபர் அவருடைய ஃபேஸ்புக்கில் தெளிவாக வந்து மறுபடியும் அந்த பா அந்த பாடலை வெளியிட்டிருக்காரு. அப்போ அந்த பாடலை மீண்டும் கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ இவருடைய உள்நோக்கம் என்பது இந்துக்களையும் தமிழர்களையும் இன்றைக்கு வந்து சிறுபான்மை மக்கள் ஏதோ பண்ணுறாங்கன்ற மாதிரியான ஒரு வன்மத்தை வந்து திணிக்கிறதா இருக்குது. அப்போ இது பக்திக்கான மாநாடுல இதை நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். வேணுகோபால் கமிஷன் தெளிவாக சொல்லியிருக்காரு எண்பத்தி நாலுலேயே, ஆர்எஸ்எஸ் என்பது ஒரு பயங்கரவாத அமைப்பு, அது ஒரு சிறுபான்மை மக்களை குறிவைத்து தொடர்ந்து வேலை செஞ்சு ஒட்டுமொத்த மக்களையும் இணக்கத்தை இணக்கத்தை வந்து ஒழிச்சுக்கிட்டுறது, அவர்களை எதிரிகளாக காமிக்கிறது அப்படிங்கிறத வேணுகோபால் கமிஷன் தெளிவாக வரையறுத்திருந்தார். இதை நாங்கள் வந்து மூத்த வழக்கறிஞர் லஜபராய சாரை வச்சு நாங்கள் தொடர்ந்து ஃபைட் பண்ணோம் நீதிமன்றத்தில். நீதிபதி புகழேந்தி இதை காது கொடுத்து கேட்டார். ஆனாலும் இவ்வளவுக்கும் மீறி தான் உங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. அனுமதி கொடுத்து பல கண்டிஷன் கொடுத்திருந்தாலும் இன்றைக்கு மீண்டும் அவருடைய தொடர்ந்து அவருடைய சர்ச்சைக்கான பேச்சுகளும் வன்மமான வார்த்தைகளும் தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த அடிப்படையில் இன்றைக்கி H raja மீதும் சுகுமாரன் மீதும் புகார் மனு கொடுக்கறதுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இதில் பல்வேறு கட்சி தோழர்கள், ஜனநாயக சக்திகள் பங்கேற்கிறாங்க. இன்னும் சில பேர் வந்துகிட்டு இருக்காங்க.
நாங்கள் இதை தொடர்ந்து இதை நீதிமன்றத்திலையும் நாங்கள் கொண்டு போய் வழக்காக தொடுவோம். இதை உடனடியாக இந்த மாநாட்டில் H raja கலந்து கூடாது. H raja போன்றவர்கள் கண்டிப்பாக அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டா கலவரம் ஏற்படுத்துவதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா சாதாரண முருக பக்தர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ள மக்களும் இதுக்குள்ளே வந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட மக்களை இன்றைக்கு பலி கொடுப்பதற்கு இந்த இந்து முன்னணி கும்பல் தயாராகிட்டு இருக்கு. ஆக உழைக்கும் மக்களே, ஜனநாயகங்களே, எச்சரிக்கையா இருங்க. நீங்கள் முருக பக்தர் மாநாடு தான் நினச்சி போவீங்க. இந்த கும்பல் எந்த நோக்கத்துக்காக அவங்களை அழைக்குதுங்கிறத இன்னைக்கு H raja பேச்சை நீங்கள் தொடர்ந்து கவனிக்கணும். இதை மக்கள்கிட்ட வந்து செய்தியை கொண்டு போகணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம்.
இப்போ தமிழகத்தில் வந்து ரொம்ப பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், ஜூன் இருபத்தி ரெண்டு முருகபக்தர் மாநாடு சம்பந்தமாக தான் பேசப்படுகிறது. அதில் முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, முருகபக்தர் சம்பந்தமாக வந்து திமுகவே ஒரு மாநாடு நடத்துச்சு. யாராவது பேசுனாங்களா அப்படின்னு கேட்டோம்னா கிடையவே கிடையாது. ஏன்னா எல்லா பேரும் மாநாடு நடத்துகிறாங்க, எல்லாருக்கும் மாநாடு நடத்தக்கூடிய உரிமைகள் இருக்குது, இந்தியா அவங்களுக்கான உரிமைகள் கொடுத்துருக்கு. ஆனால் எப்படி இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி வந்து தென்னிந்தியாவை வந்து குறிவைத்திருக்கு, அதில் தென் தமிழகத்தை தமிழ்நாட்டில் தென் தமிழகத்தை குறிவைத்து திருப்புவன்ற மலையை பாபர் மசீது பிரச்சனை போல ஆக்க வேண்டும் என்று உள் நோக்கத்தோட இந்த பணிகளை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாகவே இதை வைத்து எப்படி ஆர்எஸ்எஸ் ஒரு நபரை மூல செலவு செய்து பிரச்சனை ஏற்படுத்த வேண்டும், கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நோக்கத்தோடு செயல்படுகிறார்களோ, அதே போலத்தான் இந்த மாநாட்டையும் வைத்து மக்களை பக்தி மூலமாக அழைத்து கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு இது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது சம்பந்தமாக பல வழக்குகள் நம்ம தொடரப்பட்டது. தோழர் சொல்றது போல மூத்த வழக்கறிஞர் லஜபதி ராய் அவர் மூலியமா வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கில் நீதிபதி புகழேந்தி முன்னிலையில் வந்து ஆஜராகி அதில் வழக்காடும் பொழுது பல கண்டிஷனோட தான் அந்த உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதுல வந்து எந்த விதமான வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிராகவும் சிறுபான்மை சிறுபான்மை மக்களுக்கு எதிராகவும் இது பேசக்கூடாதுன்னு சொல்லி தான் அந்த உத்தரவுல போட்டிருக்கு. ஆனா தற்பொழுது பார்த்தீங்கன்னா முகநூல், வாட்ஸ்அப் என்ற பல இந்த ப பகுதியில் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராகவும் சிறுபான்மை மக்களுக்கு எதிராகவும் வந்து ரொம்ப பேசப்படுகிறது. முக்கியமாக திருப்புவன்ற மலை சம்பந்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் போட்ட ஆர்டர், அந்த உத்தரவு என்பது அந்த ஒட்டுமொத்த மலையும் இந்துக்களுக்கே சொந்தம் என்று குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இது வந்து மக்களை வந்து பிளவுபடுத்தக்கூடிய விஷயமாகவும் அமையுது, குழப்பக்கூடிய விஷயமா அமையுது. இதை வைத்து பாபர் மசீது எப்படி பிரச்சனை செய்து அதை தகர்க்க முயற்சி செய்தார்களோ அதே போலத்தான் திருப்போன்ற மலையையும் இவர்கள் வைத்து அரசியல் பண்ண தயாராகிறார்கள். எனவே முருக பக்தர்களும் தமிழக மக்களும் மதுரை மக்களும் கவனமாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இது சம்பந்தமாக நாங்கள் வந்து காவல்துறை கண்காணிப்பாளர்களை பார்க்க வந்திருக்கோம். அவர் சம்பந்தமாக புகார் கொடுக்க வந்துள்ளோம். எனவே அவர்கள் மேல் புகார் அளித்து அந்த புகாருக்கு அவர்கள் மேல வழக்கு தொடர வேண்டும். இது போன்ற நிகழ்வில் H raja போல எந்த நபர்களும் கலந்து கொள்ள கலந்து கொள்ளக்கூடாது என்பதுதான் எங்களோட நோக்கமாக அமைகிறது.
வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெறும் முருக பக்த மாநாடு என்ற மாநாட்டிற்கு ஐம்பத்தி ரெண்டு நிபந்தனைகளோடு கூடிய நிபந்தனையோட மாநாட்டுக்கு அனுமதி வாங்கினாங்க. அனு அந்த அனுமதியோட பிரதான நோக்கங்கள்ல ஒன்று, வெறுப்பு பேச்சுக்களையோ பிற மதங்களையோ இதை பற்றி பேசக்கூடாது, அரசியல் பேசக்கூடாது, மதம் சார்ந்து murugan சார்ந்து மட்டும்தான் பேசணுன்றதான் அதில் நிபந்தனைகள்ல ஒரு நிபந்தனை. அந்த நிப் அந்த நிபந்தனைகளை தொடர்ந்து மீறுற மாதிரி H raja வந்து தொடர்ந்து வன்முறையாகவே அவர் பேசிட்டு வர்றாரு. அவர் பேச்சு நேற்று பேட்டியில முதல் அந்த இதுவே என்ன சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று சட்ட போராட்டத்தில் இந்த தீர்ப்பு தவறுதலாக வழங்கப்பட்டது, அதனால இந்த மலையை மறுபடியும் வந்து நம்ம இந்துக்களாக ஒன்று சேர்ந்து ஒன்று திரட்டி இந்த விவகாரத்தில் தலையிட்டு நம்ம வந்து வெற்றி பெறணும், இதுக்காக தான் இந்த மாநாடு நடத்துகிறோம், இதுக்காக ஒன்று சேருங்க. அப்போ என்ன பிரதான நோக்கமே இந்த மாநாட்டோட தொடர்ந்து வந்து அமித்ஷா முதற்கொண்டு பேசுறதா இருக்கட்டும், எதா இருக்கட்டும், அரசியல் இல்லைன்னு அவங்க ஒரு புறம் தன் வாய் வழியாக சொல்லி கொண்டாலும் மறுபடியும் மறுபடியும் கலவர யுக்திக்காக மட்டுமே இந்த மாநாடுகள் தொடர்ந்து நகர்த்தப்படுது. இதை வந்து நாங்கள் அரசின் கவனத்துக்கு கொண்டு வர்றோம். கவனத்தில் கொண்டு வந்து ஒன்று எச் ராஜாக்கு நீங்கள் வர்றதுக்கு தடை விதிக்கணும்னு இதன் மூலியமாக நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். H raja போன்ற வன்முறையாளர்களை இந்த மாநாட்டுகள் நீங்கள் அனுமதிச்சிங்கன்னா இது வந்து ஒரு கலவர மாநாடாக தான் முடியும், ஒருபோதும் வந்து முருகனுக்கான மாநாடாக முடியாது. உண்மையிலே எச் ராஜாக்கு murugan மேல் அக்கறை இருந்தால் அழகு குத்தி கொண்டு இங்கேருந்து பழனிக்கு பாத யாத்திரையாக நடந்து போ, இல்லைனா இந்த ச தொங்கு தொங்கிக்கிட்டே போவாங்களோ அதில் கூட தொங்கிக்கிட்டே கூட நீங்கள் பழனி வரைக்கும் போகலாம். உங்கள் முருக பக்தியை நாங்கள் வரவேற்கிறோம், அப்படிப்பட்ட முருக பக்தியை நாங்கள் வரவேற்கிறோம். நீங்கள் கூட அப்படி செய்யுங்க, உங்களால் முடிஞ்சால் உங்களுக்கு தெம்பு திராணி இருந்தால் அதை செய்யுங்கள். அதுவும் இல்லையா, உண்மையாலே ஜாதி மறுப்பு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு murugan, அந்த தெம்பு திராணி இருந்தால் உங்கள் மேடைகள் நடத்துகிறீங்கள முருக பக்த மாநாட்டு மேடையில் ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு இந்துக்களுக்கு, தமிழ் இந்துக்களுக்கா இருக்க எந்த இந்துக்களாக இருக்கட்டும், ஒரு ஜாதி மறுப்பு திருமணம் உங்களால் செஞ்சு வைக்க முடியுமான்னு இதன் மூலியமாக நாங்கள் கேட்குறோம். உங்கள் மாநாடு தானே, முருக பக்தர் தானே, இந்துக்களை ஒன்றுபடுத்துறீங்க, வாங்க ஒன்றுபடுத்துங்க. குறைந்தபட்சம் தமிழ் சமூகத்தில் உள்ள அனைத்து சமூகங்களுக்கும் ஒரு ஜாதி மறுப்பு திருமணம் உங்கள் பொது மேடையில் உங்களால் நடத்த முடியுமா? அதுவும் நடத்த முடியாது. அப்போ இந்த மக்களை பிளவுபடுத்துகின்ற மாதிரியே தொடர்ந்து இந்து இஸ்லாமிய கிறிஸ்தவ வெறுப்புகளை விதைச்சு தொடர்ந்து வந்து இது இந்த சமூக இந்த தமிழ்நாட்டுக்குள்ள அவங்க பதட்டத்தை உருவாக்கவே முயற்சி செய்கிறாரு. இதை உடனடியாக அரசு தலையிட்டு அவர் வராமல் தடுத்து நிறுத்த அவர் மேலே இந்த நேற்றைய பேச்சை பேச்சுக்கே வழக்கு பதிவு செய்யணும். வழக்கு அது அரசு வந்து கண்டிப்பாக வழக்கு பதிவு செய்யறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அரசு அந்த murugan மாநாட்டில் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி மீறியும் அவர் தொடர்ந்து அரசியலாக தான் இதை பயன்படுத்துகிறாங்க, அரசியலாக தான் பேசுகிறாங்க. அப்போ இதற்கு இந்த அரசு வந்து எதிர்வினையாற்ற வேண்டும்னு கேட்டுக்கிறோம். அப்புறம் தொடர்ந்து வந்து இது முருக பக்த மாநாடுன்னு ஒரு போலி கட்டமைப்பை உருவாக்குறாங்க. இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து இதே இந்து முன்னணிக்காரங்க சில பேர் வந்து இந்த பகுதியில் இருக்க ஒரு நபரை வந்து ஒரு வணிகரை அடித்து பணம் வசூல் பண்ணியிருக்காங்க. அது பத்திரிகை செய்தி ஆகியிருக்கு. நிறைய இடங்கள்ல இந்த சிக்கல் இருக்கு. இப்போ இதையும் உருவாக்கியிருக்காங்க. மிரட்டி பணம் வாங்குறது, அடிச்சு பணம் வாங்குறது, இந்து முன்னணியின் பேர்ல முருகன்ற பேர்ல ரவுடித்தனமா ஒரு குரூப் இயங்கிக்கிட்டு இருக்கு. இதை வந்து கண்காணிக்கு உட்படுத்தி அரசு வந்து அவருக்கு மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க.
நண்பர்களே, இந்த முருகன் மலையை சுற்றி திருப்பரங்குன்றத்தை சுற்றி பல கருத்துக்கள் எங்கெங்கே சுற்றாலும் இன்னும் யாருக்கும் தெளிவு ஏற்பட மாட்டேங்குது. நான் இப்போ சொல்கிறத ஒரு தெளிவுக்காக சொல்கிறேன், கேளுங்க. என் பேர் சிவகாமு. எங்கள் ஊரில் வீட்டுக்கு மூத்த பிள்ளைக்கு பூரா காமாட்சி அம்மன் பேரை இணைச்சி சிவகாமன் வச்சது மாதிரி இன்னொரு வீட்டில் நல்லகாமன் வைப்பாங்க, இன்னொரு வீட்டில் தேனுக்காமன் வைப்பாங்க, இன்னொரு வீட்டில் செல்லக்காமன் வைப்பாங்க. ஆனால் கூப்பிடும்போது எப்படி கூப்பிடுவாங்கன்னா முழு பேர் சொல்ல மாட்டாங்க, காமு இங்கே வாப்பா, காமு இங்கே வாப்பான்னு கூப்பிடுவாங்க. இப்போ என் பேர் சிவகாமுவா காமுவா? போலீஸ் ஒரு தடவை என்னை தேடி வரும்போது ஊரில் எல்லாம் காமு காமுன்னு சொல்லியிருக்காங்க, என்ன கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் அவங்களும் ஆராய்ச்சி பண்ணி ஒரு எஃப்ஐஆர் மேலே போடுறாங்க, காமு என்ற சிவகாமு அப்படின்னு போட்டாங்க. நான் இன்ன வரைக்கும் சிவகாமுன்னு தான் கையெழுத்து போடுறேன். காமு என்ற சிவகாமுன்னு பேர் வச்சது யாரு? போலீஸ். இது எதுக்கு நான் தெளிவு பண்ணுறேன்னா, இன்ன வரைக்கும் நீங்கள் நினைக்கிற மாதிரி திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற அந்த கோயில் murugan கோயில் கிடையாது. திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற அந்த மலை murugan மலை கிடையாது. ஆச்சரியமா இருக்கா? வழக்கு நடக்குதுங்க, வெள்ளைக்காரங்காலத்திலிருந்து வழக்கு நடக்குது. அந்த மிகப்பெரிய மலையில பல்வேறு சாமிகள், பல்வேறு மத சாமிகள்லாம் இருக்கிறாங்க. எல்லாத்தையும் விட்டுருங்க. இப்போ நம்ம murugan உக்கு வருவோம். murugan கோயில் மேலே சுப்பிரமணியன் கடவுள் எழுதி போட்டிருக்காங்க. எங்க அந்த மேலே கோபுரத்தில். இப்போ அது சுப்பிரமணியன் கோயிலா murugan கோயிலா? ஊரு பூரா பிள்ளைகளுக்கு பேர் murugan தான் வைக்கிறாங்க. அப்போ ஊருக்கு பூரா முருகனா இருக்கிறவர் கோயிலில் மட்டும் எப்படி சுப்பிரமணியனா மாறினாரு? ஆக பார்ப்பன கும்பல் திட்டமிட்டு கோயிலை தன் பேரில் பட்டா போட்டு எழுதிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, ஊருக்கு பூரா திருப்பரங்குன்ற மலை முருகன் மலை. ஆனால் ரெக்கார்டில் என்ன இருக்குதுங்களா? ஸ்கந்தர் மலைன்னு இருக்கு. ரெக்கார்டில் murugan மலைன்னு இல்லைங்க. இவன் பேசுகிறாங்க எதை எதையோ. ஆனால் வாக்கரால பேசும்போது H raja மாதிரி ஆளுங்க என்ன சொல்கிறாங்கன்னா, திருப்பரங்குன்ற மலை முருகன் மலை, அதை இவங்க சிக்கந்தர் மலைன்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. இது தப்பு. சிக்கந்தர்ன்ற அந்த தர்காவும் அந்த முஸ்லீமையும் அப்புறப்படுத்தணும், முருகன் மலையை கெடுக்கிறாங்க. இப்போ இந்த விஷயங்களை சொல்ல சொல்ல மக்களுக்கு என்ன வரும்? ஆமாம் முருகன் மலை தானே ஆச்சு, முருகன் மலை தானே என்கின்ற அந்த பேச்சை திரும்ப திரும்ப பண்ணுறாங்க. பட்டாப்படி அது முருகமலை இல்லை, ஸ்கந்தர் மலை. ஜனங்கள் கூப்பிடபடி அது முருகமலை இல்லை. அப்போ இதுக்குள்ளே உள்ள வர்றதுக்கு பதிலாக பொதுவாக ஸ்கந்தர் மலை அப்படின்ற மலையை மறைச்சிட்டு murugan மலைன்னு பொதுவாக பேசுகிறாங்க. அதுக்குள்ளே சிக்கந்தர் மலை வருதா? இப்போ இது பிரச்சனையாகுது. உண்மையிலே அது சிக்கந்தர் மலை தாங்க, நான் ஒன்றும் குழப்பலை. murugan கோயில் இருக்கிற பகுதி முருகன் மலை, சிக்கந்தர் தர்கா இருக்கிற பகுதி சிக்கந்தர் மலை. ஒரு மலையில நாலஞ்சு பேர் இருக்கக்கூடாதா? அதனால திருப்பரங்குன்ற மலைன்னு பொதுவாக சொன்னாலும் தர்கா இருக்கிற ஏரியா சிக்கந்தர் மலை.
நீ சொல்ல சுப்பிரமணிய சாமி கடவுள் இருக்கார் இல்லையா, அது murugan கோயிலாக இருந்தாலும் அது முருகமலையாக இருந்தாலும் சுப்பிரமணிய சாமி தான், அதுக்கு பேர் ஸ்கந்தர் மலை தான். இதில் என்ன குழப்பம் இருக்கு? இதை பேசுறதுக்கு மாநாடு போட்டிருக்கேன்னு சொன்னால் அப்புறம் யார்கிட்ட காது குத்துற? அவர் H raja சொல்றாரு, நாங்கள் முருக பக்தி மாநாடு நடத்துறது தப்பா, பக்திக்கு ஒரு மாநாடு தப்பான்றாரு. இப்போ பக்திக்கு ஒரு மாநாடு, இப்போ நான் சொன்ன விஷயம்லாம் பக்தி விஷயமா சொல்லுங்க. ஒரு இடத்துல சர்வே பண்ணி யாருக்கு எது சொந்தம்னு தீர்ப்புல ரெண்டு மூணு வந்தாச்சு. மக்கள் மத்தியில் ஒரு தலைவர் அறியப்பட்டவன் பொத்தாம் போது ஒரு கருத்தை வச்சா எப்படிங்க இருக்கும்? H raja சொல்றாரு, முருகமலையை கைப்பற்றிட்டாங்க, அது முஸ்லீம்கள் கைப்பற்றிட்டாங்க. அதுவும் முஸ்லீம்கள் கைப்பற்றணும் மட்டும் இல்லை, அங்கே போய் ஆடு கோழியை வெட்டி அசிங்கப்படுத்துறாங்க. அந்த அசிங்கம் முருகனை வந்து சேராதா அப்படின்னா பாமர மக்கள்லாம் நம்பிடுறாங்க சார். அதனால இந்த அயோக்கியத்தனத்தின் கூட்டத்தை நாமும் குறிப்பாக எழுதி கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், கலெக்டர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். ஆ பாருங்க, இப்போ எத்தனையோ கம்ப்ளைண்ட்டுக்கு பின்னால் மறுபடியும் இன்னைக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். ஏன்னா சைபர் கிரைம்ல தடை செய்யப்பட்ட ஒரு பாட்டு இருக்கு, ஆ பிரியாணி போட்டானே பிரி பிரியாணி அடிச்சானேன்னு ஒரு பாட்டு. இதெல்லாம் வந்து எவ்வளவு மோசடி செய்ய முடியுமோ அசிங்கப்படுத்த முடியும் அப்படி ஒரு பாட்டு. அப்போ இதை தடை செஞ்ச பாட்டு நிறுத்திட்டாங்க. பார்த்தா நேற்று முந்தாலும் மறுபடியும் அந்த பாட்டு ஓடிட்டு இருக்கு ரவுண்டில். H raja வாயை பொத்து வாயை பொத்துன்னு பல தடவை அரசு சொல்லிருச்சு, அரசாங்கம் சொல்லிருச்சு, நாங்கள் சொல்லிட்டோம், அதை எதிர்ப்பெல்லாம் சொல்லிட்டோம், ஏன்னா முட்டாள்தனமாக பேசுறேன்னு நெருங்கி பிடிச்சா மன்னிப்பு கேட்குற ஆள் அந்த ஆள். இப்போ மறுபடியும் மீண்டும் சொல்கிறான், முருகமலையை கைப்பற்றிட்டாங்க, முருகமலை என்ன நம்ம பேசி முடிவாகணும், வாங்க மாநாட்டுக்குன்னு கூப்பிட்டா எப்படி இருக்கும்? அதனால் இந்த திருட்டு கும்பலின் தலைவன் H raja மீது சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.
அதாவது இந்த மனு கொடுக்குற நிகழ்வு அப்படிங்கிறது எதுக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். முக்கியமா வந்து H raja வந்து நேற்றைய தினம் முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு அழைப்பு விடுக்கிறோம்னு சொல்லி ஒரு அழைப்பு கொடுத்திருக்கிறாரு. அந்த அழைப்புல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் வந்த தீர்ப்பு வந்து திருப்பரங்குன்றம் சம்பந்தமா அந்த தீர்ப்புல இந்து விரோத தீய சக்திகள் murugan மலையை அபகரித்து கொண்டார்கள். அந்த murugan மலையை அபகரித்து கொண்டதற்கு எதிராக தொடர்ச்சியாக நாங்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். இந்து முன்னணி போராடிக்கிட்டு இருக்கு. இந்து முன்னணியோட போராட்டத்தினுடைய தொடர்ச்சி தான் இந்த மாநாடு அப்படின்னு சொல்லி வெளிப்படையாவே வந்து பேசுறாரு. ஆனா மாநாட்டுக்கு அனுமதி கொடுத்த நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? பல விதிமுறைகளை வந்து விதிச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா மதத்துவ மத விருப்பம் வந்து பேசக்கூடாது, அரசியல் பேசக்கூடாது இப்படின்னு பல விதிமுறைகள் போட்டிருக்காங்க. ஆனா இந்த எந்த விதிமுறைகளையும் இந்த H raja, பிஜேபி போன்ற கும்பல்கள் மதிக்கிறதே இல்லை. அதான் H raja இதுக்கு முன்னாடி சொன்னதை வந்து நீதிபதிகளுக்கு நாம் நினைவூட்டணும்னு நினைக்கிறேன். கோர்ட்டாவது மயிராதுன்னு சொன்னாலுதான் H raja. அப்படிப்பட்ட H raja தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் வந்து இதை வந்து பேசியிருக்கிறார் அப்படிங்கிறதா. எந்த விதிமுறைகளையும் மதிக்காம மத வன்முறையையும் கலவரத்தையும் ஏற்படுத்தும் விதமா மீண்டும் வந்து பேசுறாரு.
அப்ப உண்மையில் H raja மேல இந்த விஷயத்துக்காக வழக்கு பதிவு செய்யப்படணும், அவர் கைது செய்யப்படணும் அப்படிங்கிறதான். ஏற்கனவே திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவேன்னு சொல்லி பேசின H raja இதுவரைக்கும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்படல. மீண்டும் தொடர்ச்சியாக அதே பேசுகிறார். ஆனா வந்து பிஜேபியினுடைய நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு, இது வந்து ஆன்மீக மாநாடு, அரசியல் பேசுவதற்கான மாநாடு இல்லைன்னு சொல்லி நாடகம் போடுறாரு. ஆனா H ராஜாவை இன்னொரு பக்கம் தூண்டி விட்டு H raja இன்னைக்கு வன்மமாக வந்து பேசுகிறாரு. இந்த மலை வந்து பாத்தீங்கன்னா ஆக்கிரமிச்சுட்டாங்க, இந்துக்கள்கிட்ட இருந்து ஆக்கிரமிச்சுட்டாங்க, தீவிரவாத இயக்கங்கள் ஆக்கிரமிச்சுட்டாங்கன்னு சொல்லி அப்பாண்டமான பொய்யை பரப்பி கொண்டிருக்கிறார். ஆக இவர் மேல கிரிமினல் வழக்கு பதிவு செய்து H ராஜாவை கைது செய்யணும். இந்த மாநாடுல இது போன்ற பல கிரிமினல்கள் வருகிறார்கள். இவர்கள் அனைவரும் சமூக வலைதளத்தில் மிக மோசமாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக, மக்களுக்கு எதிராக வன்முறையையும் வெறுப்பு பிரச்சாரத்தையும் தூண்டி கொண்டிருக்கிறார்கள். அதுலதான் இன்னொருத்தர் பிஜேபியினுடைய சென்னை மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர், அவர் பேர் வந்து சுகுமார் பிள்ளையான், அவர் வந்து தடை செய்யப்பட்ட பாடலை மீண்டும் வந்து எடுத்து போட்டு பல லட்சக்கணக்கில் வந்து அந்த பாடல் வந்து பார்வைகளை பெற்றிருக்கு. அவ்வளோ பேர்கிட்ட அந்த பார்வைகள் பெற்றதுக்கு முக்கியமான என்னன்னா, இவ்வளோ பேர்கிட்ட போய் அது வந்து வன்மத்தை வந்து ஏற்படுத்துது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்படி ஒரு பக்கம் மாநாட்டில் நாங்கள் பேச மாட்டோம்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் தன்னோட அடிபொடிகளையும் தன்னோட அடியாட்களையும் வைத்து வெளியில வன்முறையையும் வெறுப்பையும் தீவிரமாக பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். வீதி வீதியாக பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி சமூக வலைதளங்களில் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இது போன்ற கிரிமினல்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எஃப்ஐஆர் வழக்கு பதிவு கண்டிப்பா வழக்கு பதிவு பண்ணோம், இவர்களை தூக்கி உள்ளே வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த மனு கொடுக்கறதுக்கு மதுரை மாநகர காவல் ஆணையரை பார்க்க வந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் இதை அனைத்து ஜனநாயக சக்திகளும் மக்களும் புரிஞ்சுக்கொள்ளணும். ஏன்னா வந்து மக்கள் இன்னைக்கு குறிப்பா வந்து இது வந்து முருகர் பக்தர்கள் நடத்தக்கூடிய மாநாடு அப்படின்னு எல்லா பேரும் நினைச்சிட்டு இருக்காங்க. பலரும் வந்து அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதெல்லாம் இல்லை. இந்த கலவர கும்பல் திட்டமிட்டே கலவரத்தை ஏற்படுத்துவதற்காக தான் இந்த மாநாட்டை வந்து நடத்துகிறார்கள். இதனுடைய நோக்கத்தை தெளிவாக இன்னைக்கு பேசியிருக்கிறார்கள், தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். ஆனா வெளியில வந்து பாத்தீங்கன்னா நாடகம் போடுகிறார்கள், இது ஆன்மீகம் அப்படின்னு சொல்லி. எங்கேயாவது பிரச்சனை பெருசாச்சு அப்படின்னா இல்லைங்க இது ஆன்மீக மாநாடு. அதாவது நாடகம் போடுறவனும் மொச பிடிக்கிற நாயை முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிரும்னு ஒரு வசனம் சொல்லுவாங்க மக்கள். அந்த நாய் அந்த முகத்தை மொச இவங்க இவர்களோட முகத்தை பார்த்தாலே வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம், இது கலவர கும்பல், பித்தலாட்ட கும்பல், ஃப்ராடு கும்பல்னு. பிஜேபி ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடிய அனைத்து பேர் எப்படி இருக்காங்கன்னா கஞ்சா விற்கிறவன், ரவுடி கும்பல், மாஃபியா. இதுக்கு முன்னாடி கூட தோழர் குறிப்பிட்டார், பல இடத்துல பணம் வசூல் பண்ணி மோசடி பண்ற ஆக கிரிமினல் கும்பலா இருக்காங்க. இவனுங்க தான் இந்த மாநாடு நடத்துறாங்க. ஆகவே மக்கள் எச்சரிக்கையா இருக்கணும். மக்களுக்கு எந்த பாதுகாப்பு இல்லை இவங்க கூட போறது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல பதிவு செய்யறோம். இந்த கலவர கும்பல் மீது தொடர்ச்சியா எஃப்ஐஆர் பதிவு பண்ணி இவர்கள் அனைத்து பேரையும் தூக்கி உள்ள வைக்கணும். இவர்கள் அனைவரையும் கண்காணிக்கணும். இன்னைக்கு மதுரைக்குள்ள பல இடத்துல பணத்தை வசூல் பண்ணி பல மோசடித்தனங்களை பண்ணிட்டு இருக்காங்க. ஆகவே இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாங்க இந்த கேட்டுக்கிறோம். நன்றி.
மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கு ஒரு புகார் அளிக்க வந்திருக்கோம். புகார் என்னவென்று பார்த்தால், முருகபக்தர் மாநாடு என்ற பெயரில் மதுரையில் மிகப்பெரிய ஒரு கலவரம் செய்யக்கூடிய எண்ணத்தில் வரக்கூடிய இந்து முன்னணியின் கோட்பாடை கண்டித்து நீதிமன்றமே ஒரு உத்தரவு கொடுக்கிறது, எந்த மதத்தினரையும் இழிவுபடுத்தி பேசக்கூடாது, எங் எந்த அரசியலும் பேசக்கூடாது என்று நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுத்து பின்பும் கூட நேற்று H raja பேசுகிறத பார்த்தீங்கன்னா, மக்கள் அந்த மாநாட்டுக்கு வருகை தரக்கூடிய அந்த வருகை தரக்கூடிய அழைப்பிலேயே பார்த்தீங்கன்னா அவர் அரசியல் தான் பேசுகிறாரு. அப்போ இவருடைய மாநாட்டில் இவங்க என்ன பேசுவாங்க? அரசியல், அந்த அரசியல் பேசக்கூடாதுன்ற நீதிமன்ற உத்தரவையும் மீறி அவர் என்ன சொல்றாருன்னா, திருப்பரங்குன்றம் மலையை வந்து நம்ம காக்கணும் அப்படிங்கிறாரு. வடக்கே எப்படி ராமரோ அந்த மாதிரி தெற்கே வந்து முருகனை கையில் எடுக்கணுன்ற மாதிரியே பேசுகிறாரு. இங்கே வந்து மதுரையில் வந்து நல்ல ஒரு இணக்கம் இருக்குது. அது போன்ற ஒரு பிழைவை வந்து உடைக்கணும், தொடர்ச்சியாக இதை கலவர பூமியாக மாற்றணும் என்ற பேர்லேயே வந்து தொடர்ந்து இந்து முன்னணியும் ஆர்எஸ்எஸ் பிஜேபி போன்ற சன்பதுவாய கூட்டம் நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். அதை கண்டிக்கும் விதமாகவும் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றும் எண்ணியும் மாவட்ட ஆட்சியருக்கு மாவட்ட கண்காணிப்பு ஆட்சியரோட புகார் கொடுக்க நாங்கள் வந்திருக்கோம்.